இங்கே பார்த்தீங்களா, நம்மளோட காவேரி வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஐஸ்கிரீம் கேக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. விஜய் கேட்குறாரு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது எங்கே இருந்தானே பார்க்குறீங்க, நம்ம மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை யூடியூப் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, பிரவீன் சாரோடது. அவங்களோட யூடியூப் சேனலில் சாய் பல்லவி வந்து சாய் பிரமோதிதா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கேக்கு பண்ணியிருக்காங்க. கேக் பண்ணிவிட்டு அவங்க ஹஸ்பண்டை அவர் டைரக்டர் சார் சாப்பிட்ருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கொடுத்து விட்ருக்காங்க. அங்கே வந்து விஜய் காவேரிக்கு அந்த கேக் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, சீஸ் கேக்கு, அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. விஜய் வந்து என்ன சார் எனக்கு கொடுக்க மாட்டாங்க, கொடு காவேரி அப்படின்னு சொல்லி காவேரி கெட்டப்பில் இருக்காங்க. விஜய் வந்து சுவாமி கெட்டப்பில் இருக்காரு. அப்போ வந்து என்ன சார் கொடுக்க மாட்றாங்க சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது காவேரி என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி டப்பாவோடு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காவேரி விஜய் வந்து எனக்கு ஒரு ஸ்பூன் கொடு காவேரி அப்படின்றாரு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பயங்கர காமெடிங்க, செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்தது. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட யூடியூப் சேனலில் அவங்க அந்த கேக்கு பண்ணுறது அந்த ப்ராசஸ்லாம் இன்றைக்கி எடுத்துகிட்டு போனாங்க. டைரக்டர் மட்டும் சாப்பிட்டதோட நிறுத்தியிருக்காங்க. இது லாஸ்ட்டில் வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வீடியோ அவங்க கொடுப்பாங்க போல இருக்கு, ஷூட்டிங் ஸ்பாட்டு கொண்டு போயிட்டு இது சாய் பிரமோதிதா பண்ணது அப்படின்னு சொல்லி டைரக்டர் கொடுக்க பயங்கரமாக கா விஜய் காவேரி அடிச்சுக்காங்க. ஏன்னா இந்த கேக்கு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. காவேரி பார்த்தீங்க அப்படின்னா யாருக்குமே கொடுக்க மாட்டேன், நானே சாப்பிடுவேன் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஸ்பூனை கையில் வச்சுட்டு எனக்கு கொடு, கொஞ்சம் கொடு, கொஞ்சம் கொடுன்னு கேட்குறாரு. ஆஹா, அசையவே மாட்டேங்கிறாங்க காவேரி. எப்படியோ அடிச்சு பிடிச்சி வாங்கி சாப்பிட்ருவாருன்னு தான் தோணுது. ஏன்னா வேகமாக போகிறாரு விஜய், எனக்கு கொடு அப்படின்னு வாங்குறதுக்காக போகிறாரு. காவேரி ஆ தரமாட்டேன் அப்படின்னு சந்துக்குள்ளே நின்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. ஆனால் ஃபுல் வீடியோவாக வந்துச்சு அப்படின்னா செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. டைரக்டர் வந்து எப்பா நான் சாப்பிட்டு என்னடா இப்படி அடிச்சுக்கிறீங்க, என் ஒய்ஃப் செஞ்சது அவ்வளோ நல்லாவா இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லுவார், எல் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து இதே மாதிரி செஞ்சு உங்கள் புருஷன்களை அசத்துங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவருமே சொல்லியிருப்பார். ஆனால் சாய் பிரமோதிதா பண்ணுற கேக்கு சீஸ் கேக் வந்து விஜய்க்கும் பிடிக்கும் காவேரிக்கும் பிடிக்கும் இல்லையா. ரெண்டு பேருமே அவங்க வீட்டில் போய் சாப்பிட்ருக்காங்க. அதை அழகாக நிறைய பண்ணி அவங்க வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டு கொடுத்துட்ருக்காங்க. முக்கால்வாசி இது விஜய் காவேரி ரெண்டு பேருமே தின்ட்டாங்க தின்னுட்டாங்க அப்படிங்கிறது தான் இதுலேருந்து சொல்லுது. அதை நம்ம டைரக்டர் சார் சொல்லுவோம், ஏய் என்னடா இப்படி அடிச்சுக்கிறீங்க ரெண்டு பேருமே அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. விஜய்க்கு கொடுக்கவே மாட்டேன்றாங்க. காவேரி எப்படி திரும்பி நின்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாரு, பவுலோட வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. விஜய் வந்து எனக்கு கொஞ்சம் போல கொடு காவேரி, கொஞ்சம் கொடு காவேரி அப்படின்னு பின்னாடியே போயிட்டு இருக்காரு. கொடுப்பாங்களா என்ன அப்படிங்கிறத அடுத்தவங்க வீடியோ போட்டால் தான் தெரியும். அதோட நிறுத்தியிருக்காங்க. நல்லா இருக்குங்க, செம்ம ஃபன்னு, செம்ம ஜாலியாக வந்து போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். குட்டி வீடியோ தான் இது வந்து விஜய் காவேரியோடது வந்தது. ஆனால் அதுவே பயங்கர ஃபன்னாக செம்ம ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி அந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சார் தான் வந்து பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார். யாருன்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் சார் வந்து பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பருங்க. நான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இந்த இது. ஆனால் அடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக நல்ல செம்மையாக வந்து கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த கேக் சாப்பிட்றது ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்தப்பா உங்கள் அக்கா வந்து சாய் பிரமோதித்தாக்கு வீட்டிலே கேக் பண்ணி கொடுத்து விட்ருக்காங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது சார் செம்மையாக இருக்குது சார். அவன் டேரக்ட் விஜய் கண்டிப்பாக சொல்லுவார், அக்கா பண்ணது அவ்வளோ டேஸ்ட்டுங்க ம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாருன்னு தான் தோணுது. அதே மாதிரி லட்சுமி பிரியாவும் அப்படி தான் சொல்லுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு வலிச்சு வலிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. ஆனால் காவேரி இப்படி பண்ணக்கூடாது, விஜய்க்கு கொடுக்காம இப்படி சாப்பிடலாமா காவேரி, என்ன காவேரி இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வீடியோ பார்த்தோன்னே, செம்ம ஜாலி சிரிச்சிட்டே இருந்தேன் நான். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன், சரிங்களா?